Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மணி சேவிங் டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா எல்லாரோட லைஃப்லேயுமே வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அதுவும் குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நம்ம வந்துட்டு சேவ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஆனால் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேவ் பண்ண முடியும். இப்போ அந்த சேமிப்பு பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த சேமிப்பு திட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு நம்ம சேவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். காலேஜ் போகிற பொண்ணுங்களாக இருக்கட்டும், இல்லை இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப், இல்லை நீங்கள் ஜென்ஸாக இருந்தாலும் கூட இந்த சேமிப்பு திட்டம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க அந்த திட்டம் பற்றி பார்க்கலாம். 10 ரூபாய் சேமிப்பு திட்டம் பற்றி தான் நான் இப்போ வந்து உங்ககிட்ட சொல்ல போகிறேன். டெய்லி வந்து நீங்கள் 10 ரூபாய் சேவ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து மாதம் 2400 ரூபாய் வந்து சேவ் பண்ண முடியும். இதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்க்கலாம். நான் இதில் வந்து எழுதி வச்சுருக்கேன், இதை உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுற பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து டே வந்து கேல்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மாதத்தில் 30 நாள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது புதுசாக நீங்கள் மாதம் பிறக்க போகுது இல்லையா, ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். மாதத்தில் மொதல் நாள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. 1ஆம் தேதி வந்து 10 ரூபாய் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. 1ஆம் தேதி 10 ரூபாய் அப்படின்னா இப்போது இன்னைக்கு வந்து 1ஆம் தேதி ஆகுது அப்படின்னா 10 ரூபாய் நீங்கள் வந்து எடுத்து உண்டியலில் இல்லை நீங்கள் வேறு எதுலையும் எடுத்து வைக்கிறீங்கன்னா எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ 2ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா கூட 10 ரூபாய் வந்து எடுத்து வைக்கணும். அதாவது ஃபஸ்ட் நாள் 10 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா ரெண்டாவது நாள் வந்து 20 ரூபாய் நீங்கள் வந்து எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி வந்து மூணாவது நாள் பார்த்தோன்னா 30 ரூபாய், கூட 10 ரூபாய் எடுத்து வைக்கணும். நாலாவது நாள் 40 ரூபாய். இந்த மாதிரி வந்து டெய்லி 10 10 ரூபாய் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிகிட்டே வரணும். இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து ட்ரை பண்ணுங்கள். 15 நாள் பண்ணுறப்போ நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஏன்னா 15வது நாள் வந்து நீங்கள் 10 ரூபாய் எடுத்து வைக்கிறப்போ 150 ரூபாவாக எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமான டாஸ்க்காக இருக்கலாம். பட் இந்த 15 நாள் வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா போதும். இதுக்கப்புறம் நம்ம 16வது நாள் வந்துட்டு இந்த அமௌண்ட்டை வந்து அப்படியே வந்து லெஸ் பண்ண போகிறோம். அதாவது 16வது நாள் நீங்கள் வந்து 10 ரூபாய் எடுத்து வைக்கப்போ 160 நீங்கள் வந்து எடுத்து வைக்க தேவையில்லை. 16வது நாளும் அதே 150 ரூபாய் கணக்கு பண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 15 நாள் எடுத்து வச்சு அந்த 150 தனியாக வச்சுக்கோங்க. 16வது நாள் எடுத்து வைக்கிற அந்த 150 அதை வந்து கணக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம 17வது நாள் வந்து கணக்கு பண்ண போகிறோம். 17வது நாள் வந்து நீங்கள் 10 ரூபாய் மைனஸ் பண்ணணும். 10 ரூபாய் மைனஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா 150லேருந்து 140 ரூபாய் வந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் 18, 19வது, 20வது அந்த மாதிரி நாட்களில் 10 10 ரூபாய் வந்து மைனஸ் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா நம்ம மாத கடைசி வரும்போது நம்ம கையில் வந்து கொஞ்சம் காசு இருக்காது இல்லையா, அந்த டைமில் நம்ம வந்து லெஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் 30 நாள் வந்து சேவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக 2400 ரூபாய் வந்து கிடைக்கும். இந்த அமௌண்ட்டை வந்து தனியாக வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து 90 நாள் சேவ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா 7200 ரூபாய் அளவில் நம்ம வந்து சேவ் பண்ணலாம். இதை வந்து இப்போ 1 கிராம் கோல்டோட ரேட்டு வந்து கிட்டத்தட்ட அந்த அமௌண்ட்டுக்குள்ளே தான் வரும். இதை வந்து நீங்கள் வந்து கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் மாதம் அமௌண்ட் வந்து சேவ் பண்ணி வைக்கிறத ஒரு 90 நாள் வந்து சேர்த்து வச்சுட்டு 1 கிராம் கோல்டு காயின் அந்த அளவில் கூட நீங்கள் வந்து வாங்குறதுக்கு சேர்த்து வைக்கலாம். இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நம்மளால் முழுசாக வந்து எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சில நோட்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம வந்து சேமிப்பு அப்படின்னு தொடங்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த இதில் நான் சொல்லியிருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா 10 ரூபாய் சேவிங்ஸ் பிளான் தான். நீங்கள் வந்து 30 நாள் சேர்த்து வைக்கலாம், 90 நாள் வரைக்கும் சேர்த்து வைக்கலாம், இல்லை வந்து வருஷம் ஃபுல்லாகவே சேர்த்து வைக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். இந்த மாதிரி வந்து நீங்கள் சேர்த்துட்டு வரலாம். இப்போ ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இது வந்து இந்த சேவிங்ஸ் பிளான் வந்துட்டு நாள் சம்பளம், டெய்லி சம்பளம் வாங்குவாங்கள்ல, அந்த டெய்லி சம்பளம் வாங்குறவங்களுக்கு, வார சம்பளம், மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சூட் ஆகும். கொஞ்சம் வந்து நமக்கு அந்த 150 ரூபாய் எடுத்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாகவே வந்து நம்ம சேவ் பண்ணலாம். மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. இப்போது சில பேருக்கு வந்து ஒரு சில ட்ரீம் வந்து இருக்கும். அந்த மாதிரி ட்ரீமை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க முன்னக்கூட்டியே. சில பேருக்கு வந்து வீடு கட்டுற மாதிரி பிளான் இருக்கும், இல்லாட்டி வந்து கோல்டில் ஏதாவது வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும். தங்கமாக வாங்கி வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தங்கமாக வாங்கினீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு விஷயம். இந்த மாதிரி வந்து நம்மளோட கோலை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இல்லை வேறு ஏதாவது திங்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சு வச்சுருக்கீங்கனாலும் இந்த சேவிங்ஸை வந்து அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மணி சேவிங் டிப் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து சூட் ஆகும். ஏன்னா நம்மலாம் வந்து நார்மலாக மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நமக்கான ஒரு கோல் வச்சு வந்துட்டு நம்ம வந்து டெய்லி லைஃப்பை வந்து ரன் பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்து சேவிங்ஸ் எல்லாம் பண்ணி நம்மளும் நார்மலாக வந்து லைஃப்பை வந்து ரன் பண்ண முடியும். அதுக்கு வந்துட்டு நம்ம தேவையில்லாத பொருட்களை வந்து குறைச்சிக்கணும். அதாவது நம்ம தேவையில்லாத திங்ஸ் ஏதாவது வாங்குறதை வந்து குறைச்சிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து ரன் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து கடன் இல்லாத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளால் ஈஸியாக வந்து சேவிங்ஸ் வந்து பண்ண முடியும். கடன் இல்லாத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு முன்னக்கூட்டியே கடன் இருந்துச்சு அப்படின்னாலும் கூட கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து கடனுக்கு வந்து எடுத்து வச்சுருங்க தனியாக. அந்த கடனுக்கு வந்து எடுத்து வச்சு அதை முதல்ல அடைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சேவிங்ஸையும் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா தங்கத்தில் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நம்ம வந்து சேர்த்து வைக்கிறது, அதாவது எந்த ஒரு விஷயத்துலையும் நமக்கு வந்து அந்த கண்டினியூஸாக நம்ம ஃபாலோ பண்ணுறப்போ தான் அது வந்து நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். நம்ம வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலுமே அதை வந்து தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருக்கணும். சேவிங்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து அந்த விஷயத்தை வந்து பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்மளுக்கு சம்பளம் வந்து மாதம் எவ்வளோ வருது, நம்மளோட வரவு என்ன, நம்மளோட செலவு என்ன, இது எல்லாத்தையுமே ஒரு நோட்டு போட்டு வந்து நோட் பண்ணி வைங்க. இப்போ நீங்கள் வந்து குடும்ப பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா மளிகை பொருள்லேருந்து எல்லாமே வந்துட்டு எவ்வளோ நீங்கள் வாங்குறீங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் எவ்வளோ வந்து மளிகை பொருள் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு அமௌண்ட் வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நோட் பண்ணுங்கள். இது நான் வந்து மளிகை பொருள் லிஸ்ட்டு போட்டு எழுதி வச்சதை நான் வந்து அந்த டோட்டல் அமௌண்ட்டையும் வந்துட்டு எழுதி வச்சுட்டு அது கூடவே வந்து அந்த லிஸ்ட்டையும் வந்து நான் பின் பண்ணி வச்சுப்பேன் எப்போதுமே. இந்த மாதிரி வந்து வைக்கிறப்போ நமக்கு வந்து அந்த மாதம் எவ்வளோ செலவாச்சு, என்னென்ன பொருள்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து தெரியும். இந்த மாதிரி தான் நான் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து எடுத்து வச்சுப்பேன்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம அடுத்தடுத்து என்னென்ன செலவு ஆயிருக்கு, நமக்கு அமௌண்ட் வந்து எவ்வளோ வந்திருக்கு, அதை வந்து எவ்வளோ நம்ம செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நோட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது திங்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா கூட அதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷனை வந்து அவாய்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடிக்கடி நம்ம பண்ணுறப்போ நம்ம கையில் வந்து காசு இருக்கிற மாதிரியே இருக்காது, டக்கு டக்குன்னு வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்லைன் டிரான்சாக்ஷனை அவாய்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் என்ன முக்கியமான பாயிண்ட் பார்த்தோன்னா சிறு துளி பெருவெள்ளம். சின்னதாக நம்ம சேர்த்து வைக்கிற ஒரு அமௌண்ட்டு கூட நம்மளுக்கு வந்து பெருசாக வந்துட்டு நம்ம கைக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து எப்போவுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 10 ரூபாய் சேமிப்பு திட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த மாதம் ஸ்டார்ட் ஆகுறதுலேருந்து சேவ் பண்ணுங்கள். நம்மளாலே அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ண முடியும், நம்மளோட கோலை வந்துட்டு அச்சீவ் பண்ணவும் முடியும். ஸோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வர ஜூலைலேருந்து உங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களோட கோலை அச்சீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.